இந்த விசுவாவசு வருடம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்று கேட்டால், நல்ல ஒரு லாபத்தையும் ஒரு யோகத்தையும் வாரி வாரி வழங்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் போட்ட திட்டங்கள் அனைத்தும் வெற்றி. ஏனென்றால் ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை உச்சம். ஆறு எட்டு பன்னெண்டு வந்தா விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஒரு ஏழ்மையில இருக்கிறவங்க பெரிய நிலைக்கு போனோம்னா விபரீத ராஜயோகம் இருக்கணும். இதை வந்து உழைச்சா முன்னேறுவாங்க. அது ஒண்ணு. ஜாதகத்துல இது போல யோகம், திடீர் யோகம், திடீர் லாபம், திடீர் புதையல் கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நீங்க எதிர்பாராத வியாபாரத்தில் வெற்றி, நீங்க படிச்ச படிப்புக்கு இல்லாத வேலை கிடைக்கிறது, இப்படி பலன் உண்டு. ஒரே ஆபீஸ்ல இருப்பது பதவி உயர்வு கிடைக்கும். அது எங்க இருக்கும்? அந்த வெளியூர்ல போடுவாங்க. இப்படி நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் கொடுக்கிற இடம் தான் இந்த விபரீத ராஜயோகம், குரு சுக்கிர பரிவர்த்தனை சுக்கிர உச்சம். அதே சமயம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான புதனும் நீச்சம் பெற்று நிற்கிறார். இது பாருங்க, நல்ல ஒரு ஆதாயத்தை உங்களுக்கு வாரி வாரி வழங்கப் போகிறது. இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றதினால் நீங்கள் நீண்ட நாளா உங்களுக்கு தெரியாம சொத்து கிடைக்கும். அதாவது உங்க தாய் வழியிலோ இல்ல உங்க தாத்தா வழியிலோ ரொம்ப நாளா ஒரு பத்திரம் காணாம போயிருந்ததோ, அதை தேடி தேடி பார்த்து சார் கிடைக்கலங்க, அது கிடைக்க வரும். இன்னொன்று, இந்த ஆறு எட்டு தொடர்பு வந்தா நீண்ட நாளா குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு அது கிடைக்கும். நிறைய பேர் எங்க குலதெய்வமே தெரியல சார், நாங்க ஒரு முப்பது வருஷமா நாற்பது வருஷமா ஊத்துக்காட்டாமாவே முத்தீஸ்வரர் பெருமானா வேண்டிட்டு இருக்காங்களே, அத மாதிரி உள்ளவர்களுக்கு அவங்க தூரத்து சொந்தம் உள்ளவங்க அவங்க வந்து சொல்லி அதையும் கிடைக்கும். ஏன்னா ஆறு எட்டு தான் மறைவு ஸ்தானம். அது வந்து இப்போ வந்து புலப்பட போகிறது. ஏனென்றால் அங்க வந்து சுபகிரகங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் நினைச்சதெல்லாம் கிடைக்க போகின்ற ஒரு காலம். பொன் பொருள் சேரும், சுபகாரியம் நடக்கும், புத்திர பயிர் கிடைக்கும், கடன் சுமை தீரும், நோய் விலகும், கேட்டதெல்லாம் கிடைக்கும் முத்தீஸ்வர பெருமான் அருளோட. துலாம் ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நல்ல ஒரு காலம். சுக்கிர குரு பரிவர்த்தனை உச்சயோகம். அடுத்தபடியாக